வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் Tamil Samayal Madurai யில் semiya kesari எப்படி பண்ணலாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான பொருள்: ஒரு கப் semiya, அரை கப் சர்க்கரை, முந்திரி பருப்பு, ரெண்டு ஏலக்காய், மூணு பாதாம் பருப்பு. ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்க வேண்டியதான். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஊற்றிக்க வேண்டியதான். இதெல்லாம் இந்த முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு போட்டு லைட்டாக வறுத்துக்க வேண்டியதான். சிம்மில் வச்சு நம்ம லைட்டாக வறுத்துக்க வேண்டியதான். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இப்போ அதிலேயே நம்ம semiya போட்டு வறுக்க வேண்டியதான். ஒரு கப் semiyaவை போட்டு வறுக்க வேண்டியதான். வறுத்த semiyaனா நீங்கள் வறுக்க தேவையில்லை. இது வந்து கொஞ்சம் வறுக்காத semiya ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து வறுத்துக்க வேண்டியதான். ஒரு ப்ரௌன் கலர் சேப் தெரியும். சிம்மிலே வச்சு வதக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ ப்ரௌன் கலர் வந்துச்சு. இது வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். இப்போ நீங்கள் எதில் semiya எடுத்தீங்களோ, எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பால் நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். நான் இதில் அளந்தனால ரெண்டு மடங்கு. இப்போ ஒரு கப்பு ஊற்றியாச்சு. இன்னொரு கப்பு இதே போல் ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது கப்பு. இனி வந்து ஒரு கொதி வரட்டும். அதனால் முதல்ல நம்ம ஹையில் வச்சுக்கலாம். ஹையில் வச்சா ஒரு கொதி வரும். இப்போ இந்த மாதிரி கொதிச்சப்ப நம்ம semiya போட வேண்டியதான். semiya போட்டு நம்ம கிளற வேண்டியதான். நீ சிம்மில் வச்சு ஒரு பிளேட்டை போட்டு மூடிட வேண்டியதான். பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பிளேட்டை போட்டு மூடியாச்சு. நல்லா பத்து நிமிஷம் Cook ஆகட்டும். அப்பப்போ லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா semiya இப்போ Cook ஆகிருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா தண்ணியில் வத்திருச்சு, நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் ஃபுட் கலர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ அரை கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கூடியதான். ஆட் பண்ணி நம்ம நல்லா அப்படி கிளறி விட்டுக்கொண்டிதான். இதுலேயே லைட்டாக உங்களுக்கு தண்ணி விடும். இந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ சர்க்கரை தண்ணி நல்லா கொஞ்சம் வத்தட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ சர்க்கரையும் நல்லா வத்தி வச்சுருந்தா இந்த அளவுக்கு வத்தி வச்சு இதில் வந்து நம்ம ரெண்டு ஏலக்காய் பிச்சு போட்டு போனிதான். வாசத்துக்கு ரெண்டு ஏலக்காய்.
இது நல்லா இப்போ கிளறி விட்டு கொள்ளலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஒருத்தவங்களுக்கு இனிப்பு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க வந்து அது அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அதை கம்மி பண்ணிக்கலாம். இனிப்பு நிறைய சாப்பிட்ற சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் அதிலே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் போட்டு நம்ம கிளறி விட்டுக்கிடலாம். இந்த ஸ்டேஜை நீ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கொண்டிருந்தேன் அப்படியே. சுவையான semiya kesari ரெடி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.